தப்பு செய்த பிரம்மன் தலை கொய்த ஆண்டவா, பொங்கும் நஞ்சை உண்டு பூமி காத்த தாண்டவா. ஆதிசக்தி உன்னில் வைத்த அன்பை சொல்லவா, உலகின் மூத்த காதல் உங்கள் காதல் அல்லவா. பாபா சிவராத்திரி சுந்தரா, மாறாத யாவும் மாற்று மந்திரா, ஆழி போன்ற உந்தன் அன்பிலே சிறு துளியில் போதும் இந்த உலகம் சொர்க்கமாகுமே.
பெரியவர்களே, வாலிப யாயா அழைக்கிறேன். சுரங்கு பிடிச்சவன் கையும் இந்த மைக்கு செட்டு பிடிச்சவன் கை கம்முன்னு இருக்கிறாரு. ஜோதி கம்முன்னு தான் இருக்கிறாரு. ஆள் அந்த மாதிரி வச்சிருக்கிறாரு. ஏன் சொல்லுங்க? வீட்டில் கொத்தனா இருக்காருன்னு வச்சுக்கலாம், வீடெல்லாம் கட்டுவாரு. நம்ம ஞாபகம் இருக்கணும்னு லைட்டாக தண்ணி பாறையில் மட்டும் தூக்கி வச்சுருவாரு. என்னைக்கு பார்த்தாலும் அந்த அம்மா கையோட கொண்டு இவன் இப்படி பண்ணிட்டு போயிட்டானே வீடு கட்டிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த வேதனை போதான் இப்போ மாப்பு வந்துருச்சு. Tie tie tie. அப்படி அன்புடைய அந்த நாடகத்தால் அற்புதமாக ஆடிய குழந்தையை மனமாற கோயில் நிர்வாகத்தின் சார்பாக நன்றி பாராட்டி அவர்களுக்கு புத்தாடை போட்டு கௌரவிக்கப்பட்டு எல்லாம் வல்ல இறைவன் அம்மா வந்தாங்க தண்ணி கொடுக்க. நாளைக்கு டெல்லியில போய் ஆடக்குள்ள தண்ணி கொண்டு வச்சுட்டு நிற்பீங்களா என்ன? இங்க வந்து அப்படி செய்யக்கூடாது. சபை நாகரிகம் அல்ல. எங்க இருந்தாலும் உள்ள வந்த பிறகுதான் கொடுக்கணும், அதான் நீதி. அதனால ஏன்னா இந்த பழக்கம் நாளைக்கு வந்து தருவாங்களேன்னு அந்த பொண்ணு கேட்க வரும். ஏன்னா இப்பதான் இது பெரிய கலையோடு நான் வரக்கூடிய கலை. நாளைக்கு நட்டு வாங்கு என்கின்ற ஒரு பெரிய பட்டம் வரும். அப்ப நீங்க போய் தண்ணி வச்சுக்கிட்டு நிற்பீங்களா? நிற்கக்கூடாது. ஆடினாலும் சலங்கையோடு தான் உயிர் பிரிய வேண்டும் என்று சபதம் ஏற்றுக்கொண்டு ஆடுவார்கள். அப்ப நீங்க போய் பந்தத்தை காட்டி பாசத்தை மூட்டக்கூடாது. அது பெரிய ஞானம். 21 தலைமுறை செய்த புண்ணியம்தான் அந்த காலில் இருக்கக்கூடிய சலங்கை. அவர்களை பெற்றவர்களை மனமாற வணங்கி இப்பொழுது கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் பூலாம்பாடி பொதுமக்கள், பக்தர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் சார்பாகவும் இக்குழந்தையை மனமாற பாராட்டி யாராவது தங்கத்தட்டு ஒன்று கொடுங்கன்னா கேட்கணும். இல்லை வெள்ளித்தட்டாவது 300 ரூபா வந்துருச்சா? இப்ப வெள்ளித்தட்டும் கேட்கல, தங்கத்தட்டும் கேட்கல, வைரத்தட்டும் கேட்கல, ஒரு கைத்தட்டாவது கொடுங்களேன்.
நன்றி, நன்றி, நன்றி. இப்பொழுது எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையினால் ராகத்தாளங்கள் விண்ணப்பிக்கப்படுகிறது. எழுந்தருளிய பெருமானுடைய பெருமாட்டினுடைய திருச்செவிக்கு ஆதியிலே தோன்றி நமக்கு அருள் செய்து திருவருள் காட்டிய பெருமாட்டிக்கும் பெருமானுக்கும் பெருங்கருணையினோடு நாதத்திலிருந்தும் அணுவிலிருந்தும் ராக தாளங்கள். எல்லாரும் நினைக்கலாம், இன்னைக்கு மாட்டிக்கிட்ட மாட்டேங்குது இவ்வளவு நேரம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒரு பாட்டு கச்சேரிக்கு 1000 பர்மிஷன் இருக்குது. ஆனா தனியா சைடுல கொடுக்கணும், முன்னாடி கொடுக்கணும், பின்னாடி கொடுக்கணும், பாதுகாப்பு கேட்கணும், என்னென்னமோ போடணும். அப்படி இருந்தாலும் பல சட்டங்கள் இருக்குது வேணான்னு. ஆனால் அதில் ஞானம் இருக்குமானா இல்லை என்றுதான் பொருள். இதில் மட்டும்தான் ஞானம் இருக்கிறது. அப்படியே நைஸா போறாங்க பாரு நாலு பேர். என்ன காரணம்? நல்லதை சொன்னா கேட்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு வந்துட்டா என்ன பண்ண முடியும்? நான் நல்லதை கேட்கவே மாட்டேன் என் வாழ்க்கையில. தர்மகர்த்தா சொல்லியே கேட்கல, நாங்க சொல்லியா கேட்க போறேன்? கேட்க மாட்டேன். இதுதான் டூடா தங்கம் அப்படி. அதனால எல்லாம் வல்ல இறைவனுக்கு இப்பொழுது ஆனந்த பைரவி ராகம் என்கின்ற ராகம் விண்ணப்பிக்கப்படுகிறது. சாமி உட்காருங்க, மணிகண்டன் உட்காருங்க. சிவாச்சாரியார் பெருமான்.